நான் எப்படி 22 வயசுல லட்சங்கள்ல சம்பாதிச்சேன் அப்படிங்கறதான் இந்த வீடியோல பார்க்க போறோம். பண ஆசை வந்து தூண்டல நல்லாவே புரிஞ்சிடுங்க. பணம் வந்து ஆசை வந்து எல்லா தீமைக்கும் வேறா இருக்கிறதுன்னு பைபிள்லயே சொல்லியிருக்குது. நான் வந்து இவ்வளவுக்குள்ள சம்பாதிக்கிறதுக்கு எனக்கு யாரு ஹெல்ப் பண்ணா, எனக்கு யாரு கைடன் பண்ணா அப்படிங்கறத அந்த வீடியோல பார்க்க போறோம். ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாத்தீங்கன்னா தான் உங்களுக்கு ஒரு நல்ல மோட்டிவேஷனா இருக்குதா அப்படிங்கிறது வந்து புரியும். நம்ம சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிடுங்க. நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து ஏசப்பா மோட்டிவேஷன் வீடியோ வந்து கண்டினியூஸா வரும், சரிங்களா? ஏசப்பா தான் எனக்கு இந்த வேலையை தந்தது. நான் நிறைய வீடியோல கண்டினியூஸா சொல்லிட்டு தான் இருக்கேன். 2016ல வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் என்னோட நர்சிங் வேலை ஸ்டார்ட் பண்ணேன். அப்போ வந்து என்னோட மொத மாசம் சம்பளம்னு சொன்னா 4000 ரூபாய். மாசம் 4000 ரூபாய், வருஷத்துக்குன்னு கணக்கு பண்ணா கூட 40,000 ரூபாய் தான் வரும். 40,000 சில்லற அவ்வளவுதான் வரும். அதே இது 2019ல ஏசப்பா எனக்கு குவைத் தேசத்துல வேலைய தந்தாரு. நான் அங்க 12 மாசம் வாங்குனத இங்க வந்து ஏசப்பா என்ன செய்யறாங்க, ஒரே மாசத்துல என்னோட 2019 மொத மாசம் சம்பளம் எவ்வளவுன்னு கேட்டா 40,000 ரூபாய். எவ்வளவுக்குள்ள கர்த்தரோட கிருபையில என்னை வந்து ஆசீர்வதிச்சிருக்காரு. நீங்க நினைக்கலாம் அதெல்லாம் இருக்கட்டும், நீங்க வந்து எப்படி லட்சங்கள்ல சம்பாதிச்சீங்க அப்படின்னு சொல்லுங்கன்னா, ஒரு மாசத்துக்கு 40,000 ரூபாய் அப்படின்னு கணக்கு பண்ணாலும் 12 மாசம் கணக்கு பண்ணுங்க, 5 லட்ச ரூபா வந்துடும், 4,80,000 ரூபா வந்துடும். ஒரு சிலர் வந்து கேட்கலாம், நீங்க எப்பவுமே ஏன் பணம் பணம்னு இருக்கிறீங்க, பண ஆசைதான் பைபிள்ல பாவம்னு சொல்லுதுலா, அதுக்கப்புறமும் நீங்க ஏன் பணம் அப்படின்னே இருக்கிறீங்க, நீங்களாம் யாருக்குமே ஹெல்ப் பண்ணவே மாட்டீங்களா, நல்லா தானே இருக்கிறீங்க, நல்லா சம்பாதிக்கிறீங்களே அப்படின்னு வந்து நீங்க யாராவது கேட்டீங்கன்னா இந்த வீடியோவை ஃபுல்லா பார்த்தா மட்டும்தான் உங்களுக்கு புரியும். நீங்க வந்து லட்சங்கள்ல சம்பாதிச்சு நீங்க தானே வைக்கிறீங்க, இது வந்து பண ஆசை இல்லையா அப்படின்னு கேட்டா, என்னை சுற்றி உள்ளவங்களுக்கும் நிறைய ஹெல்ப் பண்ணிட்டு தான் இருக்கேன். எனக்கு முன்னாடி நான் யாருக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணேன்னு எனக்கு தெரியும், என்னை சுற்றி உள்ளவங்களுக்கு தெரியும். நான் வந்து என்னோட எண்ணம் வந்து எப்படி இருக்குன்னு யாருக்கு தெரியும், ஏசப்பாக்கு தெரியும். அதெல்லாம் இருக்கட்டும் ஃபர்ஸ்ட் ஒரு கரையில, சரிங்களா? இன்னொரு சைடு பாப்போமா? நான் வந்து இப்போ குவைத் தேசத்துல சம்பாதிச்சுட்டு இருக்கேன் அப்படிங்கிறது தெரியும். ஆனா அதுக்கு முன்னாடி நான் எப்படி எல்லாம் சம்பாதிச்சேன் அப்படிங்கிறத வந்து நான் உங்க கூட ஷேர் பண்றேன், சரிங்களா? எனக்கு இந்த வீடியோ சொல்லும் போது ஒரு ஞாபகம் வருது. என்னதுன்னா, நான் ஸ்கூல் படிக்கும் போதும் எங்க அம்மா வந்து பீடி சுத்துவாங்க. பீடி சுத்தும் போதும் பீடி சுத்துறதுக்கு வந்து ஃபார்ம் உண்டு. அந்த ஸ்காலர்ஷிப் வந்து வருஷம் வருஷம் வரும். அப்போ நான் வந்து யோசித்தேன், என்னன்னா நம்ம அம்மாவை வந்து நல்ல நிலைமைக்கு நம்ம கொண்டு போய் வைக்கணும். அம்மா எவ்வளவு கஷ்டப்படுறாங்க, எடுக்கிறாங்க, நம்ம சம்பாத்தியத்துல நம்மளுடைய செய்யற வேலையில வந்து நம்ம அம்மா நல்லபடியா இருக்கணும் அப்படிங்கறது அப்பமே நான் யோசித்தேன், சரிங்களா? அவ்வளவுதான் யோசித்தேனா அதோட விட்டுட்டேனான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடையாது. அதுக்கு முன்னாடி எப்படி சொல்ல, வேப்பமுத்து வித்திருக்கேன், புளியமுத்து வித்திருக்கேன். அம்மா கூட நல்லா ஹெல்ப் பண்ணி கொடுப்பேன். அப்படிப்பட்ட புள்ளதான் நான். நீங்க யாராவது சின்ன வயசுல வேப்பமுத்து விற்கிறது, புளியமுத்து விற்கிறது அப்படி செஞ்சிருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க, நான் தெரிஞ்சுக்கிடுவேன் நீங்களும் உங்க அம்மாக்கு எவ்வளவுக்குள்ள ஹெல்ப்ஃபுல்லா இருக்கீங்க அப்படின்னு. அதே இது 2019ல ஏசப்பா என்ன செய்யறாங்க, எனக்கு வந்து குவைத் தேசத்துல நல்ல ஒரு வேலைக்கு கொண்டு போய் வச்சாங்கன்னு நான் தொடர்ந்து சொல்லிட்டு தான் இருக்கேன். நீங்க கேட்கலாம், நீங்க தான் பண ஆசையை தூண்டலன்னு சொல்றீங்களா, வேற எதுக்கு இப்ப வந்து நீங்க சம்பாதிச்சதை சொல்றீங்கன்னா, எனக்கு வந்து உதவியா இருந்தது யாருன்னா ஏசப்பா. என்னோட ஃபேமிலி சுச்சுவேஷன், கடன் அப்படிங்கிற இதனாலதான், கடன் எவ்வளவுக்குள்ள கஷ்டம்னு எனக்கு நல்லா தெரியும். அந்த கடனை அடைக்கிறதுக்கு பட்ட கஷ்டம் எனக்கு தெரியும். அதனாலதான் நான் வந்து இந்த வீடியோ போடுறேன். யாராவது ஒருத்தவங்களுக்கு மோட்டிவேஷனா இருக்கும். நம்மளுடைய வீடியோ வந்து மத்த வீடியோவோட கம்பேர் பண்ணும்போதும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட். ஏசப்பா மோட்டிவேஷன் வீடியோ தான் நம்மளுடைய யூடியூப் சேனல்ல கண்டினியூஸா வரும். நான் லட்சங்கள்ல சம்பாதிச்சாலும் என்னோட வருஷ கணக்கு தான் லட்சங்கள்ல சம்பாதிப்பேன். ஆனா நான் வந்து என்னை சுற்றி உள்ளவங்களுக்கு ஹெல்ப் பண்றேனான்னு கேட்டா அது வந்து ஏசப்பாக்கு எனக்கு தெரியும், என்னுடைய மனசாட்சிக்கு தெரியும். நான் வந்து இதுக்கு முன்னாடி எப்படி யாருக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணியிருக்கேன், இப்போ யாருக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்கேன், இனி யாருக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு என் மைண்ட் தாட்ல இருக்குன்னு நான் வந்து சொல்லிடுறேன். இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்ததுல நான் வந்து சொல்லியிருப்பேன், என்னோட ஃப்ரெண்ட் ஒரு பொண்ணுக்கு நான் ஃபியூச்சர்ல ஹெல்ப் பண்ணணும், அப்பா அம்மா கிடையாது, அந்த பொண்ணுக்கு நான் ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருப்பேன். ஒருத்தவங்க வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க நெகட்டிவா, என்னன்னா நீங்க பொய் சொல்லாதுங்க, நீங்க எல்லாம் யாருக்குமே ஹெல்ப் பண்ண மாட்டீங்க, ஏன் நீங்க இப்படி பொய் சொல்லி பணம் சம்பாதிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. நான் ஒண்ணு சொல்லிக்கிறது என்னன்னா, நான் வந்து யாரையுமே பண ஆசையும் தூண்டல, பொய்யும் நான் சொல்லல, சரிங்களா? நான் வந்து என்னோட லைஃப்ல நடந்த அற்புதங்கள், சாட்சிகள், என்னை சுற்றி நடந்துட்டு இருக்கிற ஒவ்வொரு சாட்சிகள் ஒவ்வொன்றும் யாராவது ஒருத்தருக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி மட்டும்தான் நான் வந்து வீடியோ போடுறேன். என்னோட கை கொடுக்கிற கையா இருக்கிறதுக்கு நான் ஒவ்வொரு நாளும் என்ன பண்றேன், ஏசப்பா கிட்ட ப்ரேயர் பண்ணிட்டு இருக்கேன். ஏசப்பா வந்து எனக்கு அதுக்குள்ள இதை வந்து திராணிய வந்து எனக்கு கண்டிப்பா தருவாரு, நான் நம்புறேன். இது ரிலேட்டடா ஒரு வசனம் பார்ப்போமா? உபாகமம் 28:12. ஏற்ற காலத்தில் உன் தேசத்தில் மழை பெய்யவும் நீ கையிட்டு செய்யும் வேலைகளை எல்லாம் ஆசீர்வதிக்கவும் கர்த்தர் உனக்கு தமது நல்ல பொக்கிஷ சாலையாகிய வானத்தை திறப்பார். நீ அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், நீயோ கடன் வாங்காதிருப்பாய். ஏசப்பா பாத்தீங்களா, நான் வந்து கடன் வாங்கி என்னோட ஃபேமிலி சுச்சுவேஷன்னால ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன். அப்போ நான் வந்து ஏசப்பா கிட்ட ரொம்ப ப்ரேயர் பண்ணி நான் இது பண்ணேன். எனக்கு ஏசப்பா தான் என்னோட இந்த வேலையை தந்தது. இந்த வேலை எனக்கு எப்படி கிடைச்சிச்சு, ஏசப்பா தான் எனக்கு தந்தாங்களான்னு நெக்ஸ்ட் வர்ற வீடியோல வந்து நான் கண்டிப்பா ஃபுல் டீட்டெயிலா போடுறேன். தொடர்ந்து அந்த வீடியோ பார்த்து நீங்க வந்து தெரிஞ்சுக்கிடுங்க, சரிங்களா? ஒருத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ணாட்டினாலும் அதுவும் பாவம்னு பைபிள்ல சொல்லுது. யாக்கோபு 4:17, ஒருவன் நன்மை செய்ய அறிந்தவனாயிருந்தும் அதை செய்யாமற் போனால் அது அவனுக்கு பாவமாயிருக்கும். எவ்வளவோ பேரு எனக்கு, என் பிள்ளைக்கு, என் தலைமுறைக்குன்னு சொல்லி சேர்த்து வைக்கிறாங்க. யாருக்காவது ஹெல்ப் பண்றாங்களான்னு கேட்டா ஒரு சிலர் வந்து ஹெல்ப் பண்றாங்க, இல்லைன்னு இல்ல. ஒரு சிலர் வந்து ஹெல்ப் பண்றதே கிடையாது. பணம் வந்து வந்துகிட்டே இருக்கணுமே தவிர செலவு பண்றதுக்கு, ஹெல்ப் பண்றதுக்கு நிறைய பேர் இப்ப என்ன செய்யறாங்க, யோசிக்கிறாங்க. பணம் இருக்கும், மனசு இருக்காது. மனசு இருக்கும், பணம் இருக்காது. அந்த சுச்சுவேஷன்ல தான் நிறைய பேர் வந்து என்ன செய்யறாங்க, இப்போ வந்து இருந்துட்டு இருக்காங்க. இந்த வீடியோ பாக்குற நீங்க, நான் வந்து உங்களை பண ஆசை தான் தூண்டுறேன் இல்ல, யாராவது ஒருத்தவங்களுக்காவது என்னுடைய இந்த சாட்சி வந்து அனுபவம் வந்து பயனுள்ளதா இருக்குதா, அதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. பாக்குறவங்க தெரிஞ்சுக்கிடுவாங்க, நானும் பார்த்து புரிஞ்சுக்கிடுவேன்.